Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சுமித்ராவோட வீட்டுக்கு அவங்க அண்ணன் வந்திருக்கிறாரு. ஆனா சுமித்ராவோட முகம் சரியில்லை, ரொம்ப கவலையா இருந்தாங்க. இத பார்த்து அவங்க அண்ணன், என்னம்மா சுமித்ரா, என்னாச்சு? மாப்பிள்ளை ஏதாவது வம்பு பண்றாரா என்ன? என்கிட்ட சொல்லுமா, நான் உன்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். முகம் சரியில்லையேம்மா, கலகலன்னு பேசுவியே, ஏன் இப்படி அமைதியா இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. சுமித்ரா பொறுமையா தன்னோட வாயை திறந்து விஷயத்த சொன்னாங்க. அண்ணா, என்னன்னு சொல்றது, என் பையன் என் பேச்ச கேட்கவே மாட்றான், எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்கு ஓடி போய் உட்கார்ந்துக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க அண்ணன், என்னம்மா குழந்தை மாதிரி பேசுற, கதவை தாப்பால் போட்டு உள்ள உட்கார வை அப்படின்னு சொன்னாரு. இல்ல அண்ணா, நான் என்னன்னு சொல்றது, அசந்த நேரம் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் இந்த மதில தாண்டி அந்த வீட்டுக்கு போயிடுறான் அப்படின்னு சொன்னாங்க. அமைதியா அண்ணன் கேட்டுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல அண்ணா, நான் வளர்க்குற கோழி, தோ இந்த மாமரம், அது கூட அந்த வீடை பார்த்த மாதிரி தான் சாஞ்சு வளர்ந்துருக்கு. கோழிங்க எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டிலேயே இருக்குதுங்க. முட்டையெல்லாம் அங்கதான் அண்ணா விடுதுங்க. நான் சாப்பாடு வச்சா ஒரு நேரம் சாப்பிடுதுங்க, ஒரு நேரம் அங்கதான் ஓடி போய் சாப்பிடுதுங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு அண்ணா, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு வேதனையோடு சொன்னாங்க. இதை கேட்டு அவங்க அண்ணன், பாமா அப்படின்னு கூட்டிட்டு போய் வெளியே பார்த்தாரு. அட, இதுதான் காரணமா அப்படின்னு தான் தங்கச்சி கிட்ட சொன்னாரு. குழந்தை மாதிரி நடந்துக்கிறியம்மா, ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் மதில் சுவர் எதுக்கு இருக்கு? பாதுகாப்புக்கு. ஆனா நீ தடுப்பு சுவர் வச்சிருக்கிற. மதில் சுவரை மதில் சுவர் மாதிரி கட்டுமா, குழந்தை கூட எகிரி குச்சி போற மாதிரியா கட்டி வைப்பாங்க. நீ கொஞ்சம் செவுரை மட்டும் உயரமா கட்டி வை, பிரச்சனை எல்லாம் தானா மாறிடும் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, சுமித்ரா செவுர உயரமா கட்டின பிறகு பையன் இப்ப எகிரி குச்சி போறது இல்ல. அட, கோழி கூட சுமித்ரா வீட்டுலதான் முட்டை விடுது. மரம் இப்ப இந்த பக்கமா வளர ஆரம்பிச்சிருச்சு. என்னங்க, நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் உடனே கவலைப்படுவோம். அது என்ன செய்யணுன்றது கூட யோசிக்க முடியல. குழந்தை மாதிரி. வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிராதேயுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆமாங்க, நம்ம கொஞ்சம் நம்ம புத்தியில வளர்ச்சி உள்ளவங்களா இருக்கணும். இதே வசனத்தோட இறுதியில புத்தியில தேறினவர்களா இருங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. தேறினவங்கன்னா நல்ல வளர்ச்சி உள்ளவங்களா, வளர்ந்தவங்கள மாதிரி நடந்துக்கோங்கன்னு சொல்லுது. என்னங்க, நீங்களும் இனிமேல் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படாம பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழியை யோசிக்கக்கூடிய கொஞ்சம் முதிர்ச்சியா நடந்துக்கிறீங்களா? God bless you all.